மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழக அரசின் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்ற ஆசிரியர்களுக்கு வித்யா சேவா ரத்னா விருது வழங்கும் விழாவில் முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு விருதுகள் வழங்கி கௌரவித்தார். தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் RB Udhayakumar செய்தியாளர்களை சந்தித்து பேசும்போது, Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
கட்சியை ஆரம்பிக்கிறவங்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது யதார்த்த நிலவரங்கள், இது எப்படி இருக்குது, என்ன இருக்குது, மக்கள் ஆதரவு எப்படி இருக்குது, மக்கள் யார் ஆதரிக்கிறாங்க, அதோடு தான் நம்ம வந்து முதல் முதல்ல இந்த கூட்டணி என்பதே வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் தான் அதை உருவாக்கினாங்க. ஒவ்வொருத்தருடைய சக்தியும் வந்து நமக்கு பிரிந்து கிடைக்கிற சக்திகள் வந்து அது பயன்படாமல், மக்கள் சேவைக்கு பயன்படாமல் போயிடக்கூடாதுன்றதுக்காகத்தான் அன்றைக்கு வந்து ஒரு மெகா கூட்டணியை பேரறிஞர் அண்ணா உருவாக்கி இந்தியாவிலே ஒரு மாநில கட்சியினுடைய தலைமையில் ஒரு ஆட்சி பொறுப்புக்கு வர முடியும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தேசிய கட்சிகள் தான் மத்தியிலும் ஆட்சியில் இருப்பாங்க, மாநிலத்திலும் ஆட்சியில் இருப்பாங்க. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எடுத்த அந்த முயற்சி தான் இந்த தமிழ் சமுதாயத்துக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுத்து ஒரு கூட்டு முயற்சியில் ஒரு மாநில கட்சியினுடைய தலைமையில் ஆட்சி அதிகாரத்தை வந்து மக்களுக்கு சேவை செய்வதற்கு இந்த மக்கள் தீர்ப்பு வழங்கினாங்க. ஆகவே அதிலிருந்து தான் அந்த கூட்டணி வந்து நம்ம பண்ணுறோம். அதனால் ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறதுக்கு கருத்து சுதந்திரம் இருக்குது, உரிமை இருக்குது. அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவர்கள் வந்து அந்த உரிமையை அவர்கள் கொண்டு வருவதற்கும் சொல்வதற்கும் வெளிப்படுத்துவதற்கும் மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்கும் முழு சுதந்திரம் உரிமை இருக்குது. எங்களுடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சராக முன்னிறுத்தி நாங்கள் 2026 தேர்தலை சந்திக்கிறோம். புரட்சி தமிழர் எடப்பாடி அவருடைய செய்த சேவைகள், திட்டங்கள், 11 அரசு மருத்துவக் கல்லூரி, குடிமராமத்து திட்டம், 7.5% இடஒதுக்கீடு, இதெல்லாம் சாதனைகளை சொல்லி, அம்மாவுடைய சாதனைகளை சொல்லி, புரட்சித் தலைவருடைய சாதனை சொல்லி, 52 ஆண்டு கால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சாதனைகளை சொல்லி தான் மக்களை சந்திக்கிறோம். அதற்கு வந்து யார் யார் வந்து உடன்பட்டு எங்களோடு கரம் கோர்த்து புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய கரத்தை வலுப்படுத்துபவர்களெல்லாம் எங்களுடைய பொதுச் செயலாளர். இந்த கூட்டணி முடிவு எடுப்பது, கூட்டணிக்கான அங்கீகாரத்தை கொடுப்பது, அவர்களை யார் யார்களை அழைப்பது, யார் யார்களை அரவணைப்பது, யார் யாரை சேர்த்து கொள்வது, யார் யார் விருப்பம் தெரிவித்திருக்கிறார்கள், இந்த விவரம் எல்லாம் பொதுச் செயலாளருக்கு நாங்கள் முழு அதிகாரத்தை, அனைத்து தலைவர்களும் முழு அதிகாரத்தை கொடுத்துருக்கிறோம். அவர் தான் இது குறித்து உங்களுக்கு விளக்கம் சொல்வார். அவரும் ஊடகத்தை தினந்தோறும் சந்திக்கிறாரு. அவர் உரிய நேரத்திலே உரிய விளக்கத்தை நிச்சயமாக உங்களிடத்தில் சொல்வார். பொதுவாக ஒரு புதிய கட்சிகள் வருகிற போது அந்த கட்சியின் சார்பாக தன்னுடைய பலத்தை நிரூபிப்பதற்கு மாநாடு நடத்துவது என்பது ஒரு மரபான விஷயம்தான். ஆனால் அதுக்கு வந்து இவ்வளவு நிபந்தனைகள் கொடுப்பது என்பது இதுவரை நாம் கேள்விப்படாத ஒன்றாக இருக்கிறது. பொதுவாக நிபந்தனை விதிப்பாங்க. ஏன்னா அந்த பாதுகாப்பு என்பது அரசினுடைய பொறுப்பு, காவல்துறையினுடைய பொறுப்பு. அதனால் நிபந்தனைகள் கொடுப்பாங்க. ஆனால் நிபந்தனையவே ஒட்டு மொத்தமாக வச்சு அவங்கள வந்து அந்த மாநாடுகளை வந்து நம்ம நிபந்தனை எதுக்கு விதிக்கிறோம்? பாதுகாப்பாக முறையாக அது நடக்கணுன்றதுக்காக தான். ஆனால் நடக்கவே கூடாதுன்னு நிபந்தனைகள் கொடுத்தா அது எப்படி செய்கிறது? அதனால் அது அவர் வந்து ஒரு இளைஞராக ஒரு முயற்சி எடுக்கிறாரு, சமுதாயத்துக்கு சேவை செய்யணும்னு முன் வர்றாரு. அவரை வரவேற்கிறது தானே எல்லாருடைய, எல்லாரும் வாழ்த்து தெரிவித்திருக்கிறாங்க.
Jallikattu dhotis and shirts from the House of Plateau.